முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் அமைந்துள்ள பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஹெக்டேயர் மக்களின் விவசாய காணிகளை தமது தேவைக்கென கேப்பாப்புலவு விமானப்படையினர் முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவின் அனுமதியினை கோரியிருந்தனர். இந்நிலையில் கேப்பாப்புலவில் ஏற்கனவே படையினரால் மக்களின் காணிகள் பல அபகரிக்கப்பட்டுள்ளமையை சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் விமான படையினரின் இந்த கோரிக்கைக்கு தமது கடுமையான எதிர்ப்பினையும் வெளியிட்டிருந்தார். அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களது கடுமையான எதிர்ப்பினை அடுத்து விமான படையினருக்கு காணி வழங்கப்படுவதில்லை என நேற்று இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
தசம் அஞ்சு ஹெக்டேர் காணி கேட்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய விமான நிலைய பாதுகாப்புக்குரிய ஒரு இடமாக கேட்கப்பட்டிருக்குது. இது தொடர்பாக பிரதேச செயலாளர் சுருக்கமாக உங்களோட விளக்கத்தை சொல்லுங்கள்.
ஆனால் தற்போது பாவனையில விமானப்படையில பாவனையில இல்லை. ஆனா இப்ப தற்போது வந்து பப்ளிக் தான் அதுல அந்த தோட்டம் செய்யற வேலையில ஈடுபட்டிருக்கிறேன். இப்ப பப்ளிக்கின் காணி ஏற்கனவே விடுவிக்கிறதா கூறப்பட்ட காணி இன்னும் விடுபடையில. பப்ளிக் வந்து இந்த ரெண்டு இதுக்கும் பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கும். ஏற்கனவே அவைய கனவிட்ட காணிகள் வந்து வீடுகளோட விடுபடாம இருக்குது.
கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு ஏக்கர் காணிகள் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்குது. அவர்கள் அந்த பிரதேசத்திலிருந்து பெருமளவாக வெளியேறிவிட்டார்கள். இருந்தாலும் அந்த காணி தொடர்பாக பொதுமக்கள் கௌரவ ஜனாதிபதியோட நேரடியாக சந்தித்து கௌரவ செயலகத்துக்கு சென்று சந்தித்த இடத்துல அது தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்று நாங்கள் இந்த வாரம் அனுப்பியிருக்கிறோம் ஜனாதிபதி செயலகத்துக்கு. அவ்வாறான ஒரு நிலையில் அது அந்த பிரதேசத்தில் இந்த இது வாரபடியால் எங்களுக்கு இதில் தீர்மானம் எடுக்கிறதுல சில சிக்கல் இருக்கிறபடியால் தான் நாங்கள் இந்த விடயத்தை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு சமர்ப்பித்திருக்கோம்.
மக்கள் விவசாயம் செய்து கொண்டிருக்கு. அந்த காணியில பிறகு திரும்ப வந்து விமானப்பட கேட்கிறேன்னா அது பொருத்தமற்ற. ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி நூற்றி தொண்ணூறு ஏக்கர் அளவில் இன்னும் விட கிடக்குது. அந்த மக்களுக்குரிய கிட்டத்தட்ட அறுபது பேருக்குள்ள பெறும் அந்த குடுபட வேண்டிய காணி அதுல இருக்கேக்கல. பிறகு திரும்ப விமானப்பட வந்து கேட்கிறேன்டா, இது நாங்கள் வேறு ஒன்றும் கேட்க இல்லையே. எங்கட மக்கள் கேட்கிற காணி தங்கள காணியை தானே கேட்குது. தங்கள காணியில பயிற்சி செய்கிற காணியை கூட விமானப்படை இப்ப யாரோட சண்டை பிடிக்க போகுது? விமானப்படை சண்டை தான் முடிஞ்சுது. இப்ப பார்க்க பிறகு திரும்ப காணி வேணும்னால் நாங்கள் யார்கிட்ட போறது? எங்களுக்குரிய காணி இது கொடுக்கல. நீங்க தீர்மானத்திலே
இது தொடர்பாக விமானப்படை இடமா பர்பஸ் பக்கத்து
පර්පස් එක තමයි එයා ස්ට්‍රිප් එක ඇප්‍රෝච් පාත් එකේ තමයි අපේ ඉඩම තියෙන්නේ. ඒ ඉඩමේ කිසිම ඉදිකිරීමක් අපිට කරන්න බැහැ. ඒක තව ආරක්ෂක හේතුන් බොහොමයක් තියෙනවා. ඒ නිසා තමයි අපි මේ ඉඩම නැවත පවරා ගන්නේ.
இது வந்து இப்ப இப்ப நீங்கள் போய் பார்த்தாலும் விவசாயம் செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள் அந்த இடத்துல. அந்த காணியை பிறகு கொடுக்கிற அப்ப அதால இது இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இதண்டு நாங்கள் மக்கள் சார்பாக நாங்கள் சொல்றோம்.
நான் நினைக்கிறேன் இது தொடர்பாக ஏற்கனவே ஜனாதிபதி செயலகத்துக்கு நாங்கள் ரிப்போர்ட் அனுப்பியிருக்கிறபடியா இன்னொரு ரிப்போர்ட் இதையும் உள்ளடக்கி அனுப்புறது பொறுத்தவரை நான் நினைக்கிறேன்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.